சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது ஏம்பலம் அப்பார் சுவாமிகள். ஈழத்தில் சைவம் தழைத்தோங்கி புதிய பொலிவுற்றிருந்த காலத்தில் சைவ சமயத்தில் பற்றும் பக்தியும் கொண்ட 7 சித்தர்கள் ஈழத்தில் இருந்தனர். அந்த 7 பேர்கள் நல்லம்பல அப்பார், சிற்றம்பல அப்பார், பேரம்பல அப்பார், திருவம்பல அப்பார், பொன்னம்பல அப்பார், அம்பலத்தாடும் அப்பார், ஆடிய பாத அப்பார். அப்பர் சுவாமிகளை, அதாவது திருநாவுக்கரசர் போல் இந்த 7 சித்தர்களும் உழவார திருப்படையை கைக்கொண்டு கர சேவையும் சிவநெறி பரப்புவதும் எல்லோருக்கும் ஒரு தந்தையைப் போல் இருந்து நல்லுரைகள் வழங்கி அன்பு வழி காட்டுவதுமாகிய சிவத்தொண்டில் ஈடுபட்டு வந்தமையால் மக்கள் இந்த 7 பேரையும் அப்பா என்று அழைக்கத் தொடங்கினர். நாளடைவில் அதுவே அப்பார் என்று வழங்கிவிட்டது. இறைவன் சிவபெருமான் இந்த ஏழுவர் கனவிலும் தோன்றி சிதம்பரத்தில் எமது வடிவமாக தோன்றி தம்மை நாடி வரும் பக்தர்களுக்கு அருள் புரிந்து வரும் ஸ்ரீபாத பூஜை அம்பலத்தாடும் சுவாமிகள் இருக்கின்றார்கள். நீங்கள் அவரை அங்கு சென்று சந்தித்து சிவலிங்க தாரணமும் சிவதீட்சையும் பெற்று அவரது அருளாணைப்படி நாட்டின் பல பகுதிகளுக்கும் சென்று சிவநெறியை பரப்பி என்றும் பிறவா நிலையை பெறுக என்று திருவாய் மலர்ந்து அருளினார். சித்தர்கள் ஏழ்வரும் ஒரே விதமாய் கனவு கண்டதை தங்களுக்குள் வியந்து பேசி மகிழ்ந்தார்கள். ஈசனின் ஆணைப்படி சிதம்பரம் சென்று ஸ்ரீபாத பூஜை அம்பலத்தாடும் மடத்தை அடைந்து சுவாமிகளை சந்தித்து அவரது திருவடிகளில் விழுந்து வணங்கி தாங்கள் கனவில் கண்ட செய்தியை கூறினார்கள். அம்பலத்தாடும் சுவாமிகள் குருமகா சந்நிதானம் அவர்களுக்கு தம் கடைக்கண் பார்வையருளி ஈசனின் ஆணைப்படி அந்த 7 சித்தர்களுக்கும் அனுஷ்டானம் செய்து சிவலிங்க தாரணமும் செய்து இஷ்டலிங்கம் ஒன்றை எழுந்தருள செய்தார். அன்று முதல் அந்த 7 சித்தர்களும் நாள்தோறும் அந்த இஷ்டலிங்கத்தை பூஜை செய்து குரு மகா சந்நிதானத்தின் சீடர்களாகி குருவின் திருவடி தொழுது வணங்கி வந்தனர்.
பின்பு எம்பெருமானின் திருவருள்படி 7 சித்தர்களுக்கும் நாட்டின் பல பகுதிகளுக்கும் செல்ல வெளி கிளம்பினர். நல்லம்பல அப்பார் 7 சித்தர்களுக்குள் முதல்வர் இவர். ஷட் ஸ்தல ஞானம் கைவரப் பெற்றவர். பல்வேறு பகுதிகளுக்கும் சென்று சைவ நெறியை பரப்பி கடைசியில் ஸ்ரீசைலம் வந்து சேர்ந்தார். அங்கு ஸ்ரீசைலநாதரை தமிழ் பாமாலைகளால் தொழுது அந்நூலை தமது குருநாதர் மகா சந்நிதானம் அம்பலத்தாடும் சுவாமிகளுக்கு அனுப்பியும் இப்படியுமாக பல காலம் சிவபணி புரிந்தவர். குருநாதர் திருவடி தொழுது ஸ்ரீசைலத்திலேயே முக்தி நிலை அடைந்தார். இவரது ஜீவசமாதி ஸ்ரீசைலம் சிவாலயத்தில் நல்லம்பல அப்பார் குகை என்ற பெயருடன் விளங்கி வருகிறது. சுற்றம்பல அப்பார் 7 சித்தர்களுக்குள் இரண்டாவது ஈழ சித்தர் இவர். தம் குருவழி சிந்தனையுடன் பல வெளிநாடுகளுக்கு சென்று இறுதியாக புதுச்சேரியில் உள்ள திருப்புவனை என்னும் ஊருக்கு சென்று சேர்ந்தார். அங்கே மக்களுக்கு திருநீறு அளித்தும் பக்தர்கள் இல்லத்திற்கு சென்று தம் திருவடி புனித தீர்த்தம் தந்தும் தீராத நோய்களை தீர்த்து வைத்தும் தம் சீடருடன் சிவபணி புரிந்து அங்கேயே சமாதி அடைந்தார். இவருடைய சமாதி அப்பார் சன்னதி என்ற பெயரில் இப்பொழுதும் திருப்புவனையில் அழைக்கப்பட்டு வருகிறது. இங்கே சிற்றம்பல அப்பார் சித்தர் பள்ளி வடிவில் இருந்து மக்களுக்கு நிமித்தம் கூறுவதாகவும் அது நிச்சயம் பலிப்பதாகவும் நம்பப்படுவதால் இச்சித்தரின் சமாதிக்கு மக்கள் கூட்டம் பரவலாக பெருகி வருகிறது. பேரம்பல அப்பார் 7 சித்தர்களுக்குள் மூன்றாம் சித்தர் இவர். பல பகுதிகளுக்கும் சென்று பற்பல அதிசயங்களை நிகழ்த்தி ஆன்மீக சேவை புரிந்து இவர் வந்து சேர்ந்த இடம் நாகப்பட்டினம். அங்கே வருவாய் ஏதுமின்றி வருத்தி கொண்டிருந்த ஒரு அன்பனின் வேண்டுதலின் பேரில் அவனுக்கு திருநீறு அளித்து அதை வீட்டில் கொண்டு போய் வைக்க சொல்ல அடுத்த நாள் அவனுக்கு பெரும் புதையல் கிடைக்கப் பெற்று அவன் பெரும் பணக்காரன் ஆனான். அந்நன்றி கடனுக்காக நாகையிலேயே அவன் அமைத்து கொடுத்த மடங்கள் ஒன்றில் இருந்து தம்மை நாடி வந்தவர்களுக்கு நல்லருள் புரிந்து அங்கே முக்தி நிலை அடைந்தார்.
இப்பொழுது இவர் சமாதி இருக்குமிடம் நாகையில் பேரம்பல அப்பார் சன்னதி என்ற பெயருடன் விளங்கி வருகிறது. மற்ற சித்தர்களை நாம் நாளை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.